வளைஞ்சிக்கிட்டுலாம் உட்காரக்கூடாது, நேராக நிமிர்ந்து உட்காரணும். ஓகேவா? சரி, இன்னைக்கு வந்து நம்ம சில தியரி வகுப்புகள், முக்கியமான சில அம்சங்களை வந்து நம்ம பார்க்கலாம். யோகா பயிற்சியில் கற்றுக்கிறதுக்கு முன்னால் இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஓகேவா? அது உடலியல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே உடலியல் சப்ஜெக்ட், ஃபிசியாலஜி, அடுத்தது சைக்காலஜி பார்ப்போம், அடுத்தது பயாலஜி பார்ப்போம். இது மூணும் சேர்ந்தது தான் யோகா. யோகான்னா சும்மா வெறும் கையை கால் ஆட்டுறது மட்டும் நினச்சிக்காதீங்க. இறைவனையே அடையலாம் யோகத்தின் மூலமாக. ஓகே, இந்த ஆரோக்கியங்கிறது இதில் ஒரு சின்ன அம்சம்தான். யோகா பயிற்சினால் நம்ம இறைவனையும் ரீச் பண்ணலாம். ஓகே, இறைவனாகவே மாறக்கூடிய தன்மை இந்த யோகா பயிற்சிக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ இந்த பிசியாலஜி வகுப்புல இன்னைக்கு ஒரு முக்கியமான அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அண்டத்தில் உள்ளதே பிண்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்டம்னா என்னது? யூனிவர்சல். பிண்டம்னா என்னது? நம்ம உடம்பு. இந்த வெளியில அண்டத்துல என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் இந்த பிண்டத்துலயும் இருக்குதான். பிண்டம்னா அந்த உடம்பு, மனித உடம்பு. வெளியில என்னென்ன இருக்குது? மண் இருக்குதா? நீர் இருக்குதா? நெருப்பு இருக்குதா? சூரியன் இருக்கா? காற்று இருக்குதா? அப்புறம் ஆகாயம், ஸ்பேஸ் இருக்குதா? ஸோ இது 5 பொருள் தான் இந்த உலகம் செய்யப்பட்டிருக்குது. இந்த 5 பொருளால அதே 5 பொருளை வச்சுதான் அந்த மனித உடம்பும் செய்யப்பட்டிருக்குது. அதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் சொல்லி சித்தர்கள் சொன்னாங்க. அப்ப அண்டத்தில் ஏதாவது மாற்றங்கள் வந்துச்சுன்னா அந்த பிண்டம் பாதிக்கும், உடம்பும் பாதிக்கும். இந்த உடம்பை சரி பண்ணினா அந்த வெளியில இருக்கிற அதோட மிங்கிள் ஆயிட்டு பேலன்ஸ் ஆயிட்டு நம்ம ஆரோக்கியமா நினைச்சபடி வாழ முடியும். ஸோ அந்த 5 பொருளை சரியா வச்சுக்கிட்டாவே போதும், நம்ம உடல் ஆரோக்கியங்கிறது நல்லாவே இருக்கும். நிலம், நிலம்ங்கிறது பாருங்க, இந்த மோதிர விரல், நீர் சுண்டு விரல், நெருப்பு கட்ட விரல், காற்று ஆள்காட்டி விரல், ஆகாயம் அப்படிங்கிறது நடுவிரல். இந்த 5 பொருள் தான். சரியா? மண்ணுங்கிறது மண்ணில் விளையிற சாப்பாடு, நீர் அப்படிங்கிறது குடிக்கிற தண்ணி, காற்று சுவாசிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும். நேரம் நிமிர்ந்து உட்காருங்க மறுபடியும். அப்புறம் நெருப்பு, நம்ம உடம்புல உஷ்ண ஆற்றல் இருக்குதா? வெப்பம் இருக்குதுல்ல? வெப்பம் இல்லைன்னா நம்ம டெத்து, அப்படிதானே? செத்து போனவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொட்டு பார்த்துருக்கீங்களா? சில்லுன்னு ஆகிடும். அப்போ உடம்பு வெப்பத்தினால தான் இயங்குது. ஓகே, அடுத்தது ஆகாயம்.
ஸ்பேஸ். நம்ம உடம்புல வெளியில ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்குது. ஒவ்வொரு அணுவுக்கும் இடையில கேப் இருக்குது. இந்த 5 தத்துவங்களால் ஆனதுதான் இந்த உடம்பு. ஓகே, சரி. நம்ம உடம்ப கூறு போட்டா இந்த எண்ட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? அணுக்கள், அணுவால் ஆனது. நம்ம உடம்பு என்னதானது? அணுக்களால் ஆனது. ஆட்டம்ஸ். சயின்ஸ்ல படிப்பீங்க, இல்ல படிச்சிருப்பீங்க. ஓகே. இந்த